Mansoor Ali Khan sir, தயவு செஞ்சு பசங்களை பாருங்கள். இப்படிப்பட்ட கட்ஸு மனிதனுக்கு இப்படியாப்பட்ட புள்ள வந்து கடைசியில் கஞ்சா வழக்கில் கைது பண்ணதான் பெரிய கால கொடுமை. படத்தில் வர மாதிரியே அப்பா பேர் இப்படி கெடுத்துட்டீங்களே. மன்சூர் அலிகான், நான் உண்மையிலே ஒரு மன்சூர் அலிகானுடைய வில்லத்தனம், அவருடைய குறும்புத்தனம், அவருடைய அரசியல் நையாண்டி நக்கல் பேச்சு, குடி வேணாப்பா குடிக்காதீங்கப்பா அப்படின்னு அவர் கூவி கூவி பிரசாரம் பண்ணது, வேலூரில் போய் சைக்கிளில் போய் குடிக்காதீங்க இந்த அரசாங்கத்தை அவர் கேள்வி கேட்டது, அது வந்து குடியினால நிறைய பேர் செத்து போயிடறாங்க அப்படின்னு சொல்லி மயில்சாமி இந்த மாதிரி நிறைய டெத்துக்கெல்லாம் வந்து அவர் பேச்சு கொடுத்தது, இதெல்லாம் அவர் பார்க்குறப்ப ச்சே மனுஷன் பாரியா, குடி மேலே எவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக இருக்காரு, குடியினால நிறைய பேர் செத்து போகிறாங்க, குடியை ஒழிக்கணும் அப்படின்னு அவர் பேசி பேசி கத்தி கத்தி மனசால் சொன்னவர் இன்றைக்கி அவர் பையன் கஞ்சா விற்று அரெஸ்ட் ஆகியிருக்கான். என்னத்தை சொல்கிறது இதை சொல்லுங்கள். எவ்வளோ அவர் தந்தைக்கு தன் மகன் வந்து இந்த மாதிரி கஞ்சா விற்று அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சவொடனே மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கும். இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. மகனை பார்த்து அப்படியே அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி, சரி எப்படி பண்ண பண்ணுறது, விட்டு இப்போ என்ன தான் தப்பு பண்ணாலும் விட்டு கொடுக்க முடியாது, எப்படியாவது பெயில் போய் வெளியே கொண்டு வந்துடுவாருன்னு வச்சுக்கோங்க. ஆனால் மன்சூர் அலிகான் இப்படி பேசணும், தன் மகனை ஏன் கவனிக்க மறந்துட்டாரோ இல்லை கவனிக்க தவறிட்டாரோன்னு தெரியல. ஏன்னா அவரும் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சொந்த காசு போட்டு அவரே தயாரித்து தன் மகனை ஹீரோவாக பண்ணி tughlaq அலிகான் இவரை வந்து ஹீரோவாக போட்டு ஒரு படம் பண்ணியிருக்காரு. அந்த படம் கூட ரிலீஸ் ஆச்சு சமீபத்தில் தான். அந்த படமும் வந்து ஒரு மகனுக்காக சொந்த படம் எடுத்து ஸோ ஒரு ஹீரோவாக நிலைநாட்டணும்னு நம்ம கஷ்டப்பட்டவர் ஒரு அல்பமான ஒரு விஷயத்துக்கு, ஏன்னா இப்போது மது ஒழிக்கணும், அதே மாதிரி கஞ்சா இப்போ சுத்தமாக பயங்கரமாக கஞ்சா தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது, அதனால் அதை ஒழிக்கணும்னு சொல்லி போலீஸார் பல தீவிர சோதனை செஞ்சுட்டு இருக்காங்க. அது ஒழிக்கணும்னு அவங்க போராடின்னு இருக்காங்க. இந்த டைமில் போய் இந்த ஆந்திராவிலேருந்து கடத்தின ஒரு கஞ்சாவை, அதுவும் வந்து இந்த பக்கம் முகப்பேர் சைடு காலேஜ் பசங்க கொடுத்தப்போ ஒரு 10 பேர் அரெஸ்ட் பண்ணுறப்போ அதில் 10 பேர் செல்ஃபோனை பறித்து பார்க்குறப்போ tughlaq அலிகானுடைய கான்டாக்ட் நம்பரு, அவர் பேசுனது, அவர் சென்ட் பண்ணதெல்லாம் ஆதாரம் கிடச்சி இன்றைக்கி போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கஞ்சா அதுவும் இவரு தான் வந்து அந்த கஞ்சாலாம் சப்ளை பண்ணியிருக்காருன்றதை ஆதாரத்தோடு போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒன்றும் பண்ண முடியல. அது ஏன்னா ஆதாரம் போலீஸ் கையில் சிக்கி தான் வந்து இன்றைக்கி காலையில் அவங்க வீட்டிலே போய் அரெஸ்ட் பண்ணி தூக்கின்னு போயிருக்காங்க. இப்போ மன்சூர் அலிகான் எதுவும் சொல்ல முடியாது, பேசவும் முடியாது. காரணம் என்னென்னா ஆதாரம், ஏன்னா 4 பேர் வாக்குமூலம் இருக்குது. அதனால் வந்து வேறு வழி இல்லாமல் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, இன்றைக்கி வந்து அவர் தன் மகனை போய் பார்த்தாரு. பார்த்து ஃபீல் பண்ணி கண்ணீரோடு நின்று கம்பளியோடு நின்று பார்த்துட்டு திரும்பி வந்தாருன்னு வச்சுங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான் எவ்வளோ தீவிரமான ஒரு அரசியல்வாதி, தீவிரமான ஒரு நடிகர், அது வந்து பயங்கரமான போல்டாக பேசுகிற ஆள். அவர் ஸ்டேஜுக்கு வந்தாவே பார்த்தீங்கன்னா உண்மையை எதுவாக இருந்தாலும் உண்மையை பேசுகிற ஆள், தைரியமாக பேசுகிற ஆள், இப்படி பேர் வாங்கினவர். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இது எல்லா நடிகர்களுமே ஒரு சாபக்கேடு. அங்கே பார்த்தீங்கன்னா ஷாருக் கானோட பையன் அரெஸ்ட் பண்ணி இந்த மாதிரி கஞ்சா இது வழக்கில் உள்ளே போயிட்டு வந்தார். இங்கே பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகானுடைய பையன் கஞ்சா வழக்கில் இது உள்ளே போயிருக்காரு. என்ன கொடுமை இது பார்த்தீங்களா? நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் இவங்க பெற்றவங்க வந்து ஒரு பையனை பார்த்து நல்லது எது கெட்டது எது சரி அப்போது சொல்லி கொடுத்து தட்டி கொடுத்து வளர்க்கணும். பணம் வந்தோடனே என்னென்னா கண்டுக்காமல் விட்டுறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க பாட்டு நாலு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இந்த மாதிரி கஞ்சா வீணு அது இதுன்னு போயிட்டு சிக்கி சீரழிஞ்சு போகிறாங்க. ஆனால் கண்டிப்பாக இதெல்லாம் வந்து திருந்தணும். தயவு செஞ்சு மன்சூர் அலிகான் அப்பா ஒரு நல்ல பேர் எடுத்திருக்காரு. ஏன்னா அவர் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியிலும் சரி அரசியலும் சரி தனியாக எது வந்தாலும் போல்டாக தனியாக நின்று போராடி எது வந்தாலும் தைரியமாக பேசுகிற ஆள். ஓகே, அவர் அப்படியாப்பட்ட ஆளுக்கு இந்த மாதிரி ஒரு மகன் கிடைச்சது வந்து ஒரு சாபக்கேடு தான். சரி, என்ன இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு மேலேயாவது அவர் இது மேலே திருந்தி வெளியே வந்து எந்த ஒரு விஷயத்தையும் தலையிடாமல் அப்பா சொல்கிற பேச்சு கேட்டுன்னு சந்தோஷமாக ஒரு படம் இப்போ ஹீரோவை பண்ணிருக்கு, அடுத்து ஹீரோவை பண்ணுறதோ பிஸ்னஸ் பண்ணுறதோ எதுவும் மன்சூர் அலிகான் நல்ல பேர் தேடி தந்தால் சந்தோஷமாக இருக்குன்னு தான் எங்களுடைய கருத்து. உண்மையிலேயே வந்து 90களில் பார்த்தீங்கன்னா அந்த மன்சூர் அலிகான் ஏன் நம்ம ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன். ஆனால் உண்மையிலேயே விஜயகாந்த் கண்டுபிடிப்பு. விஜயகாந்த் எவ்வளோ ஒரு நல்ல மனசு, தங்கமான மனசு அவருக்கு. ஆனால் விஜயகாந்த் வந்து மன்சூர் அலிகானுக்கு எல்லா படத்துலையுமே வாய்ப்பு கொடுத்தாரு. கடைசி வரையும் மன்சூர் அலிகானை நான் தன் பக்கத்துலேயே வச்சு பார்த்துக்கினாரு. அந்தளவுக்கு மன்சூர் அலிகானுக்கும் விஜயகாந்துக்கும் ஒரு உன்னதமான ஒரு நட்பு இருந்தது. அதே மாதிரி தான் கேப்டன் பிரபாகரனில் ஆரம்பித்த அந்த நட்பு உண்மையிலேயே அந்த படம் வந்து மன்சூர் அலிகானுக்கு வேறு லெவலில் மாற்றி கொடுத்த படம். அந்த படத்துக்கு அப்புறம் தான் மன்சூர் அலிகான்னு ஐயோ என்னையா வில்லத்தனம் இது, யார் யார் இப்படி அப்படின்னு சொல்லி அவர் மன்சூர் அலிகான் எல்லாமே திரும்பி பார்க்க வச்சுட்டு அதுக்கு காரணம், முக்கியமான காரணம் விஜயகாந்த் வாய்ப்பு கொடுத்தாரு. செல்வமணி, ஆர்கே செல்வமணி, விஜயகாந்த் தான். ஏன்னா இதில் மாற்று கருத்து இல்லை. அப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனிதன் விஜயகாந்த். அந்த மனிதன் நல்ல மனிதன் ஒரு வாய்ப்பு கொடுத்து ஒரு நல்ல மனிதன் தான் இருக்கணும், இருப்பார் அப்படின்னு நானும் நம்பிக்கையோடு தான் இவ்வளோ நாள் வந்து கஷ்டப்பட்டு மன்சூர் அலிகானவே ஒரு நல்லவர் வல்லவர் அவர் நான் நம்பினேன். ஏன்னா மன்சூர் அலிகான் வந்து எதுவாக இது ஓப்பனாக பேசுகிறவர், போல்டாக பேசுகிறவர், எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேராக பேசுகிறார். மைக்கை பிடிச்சா எவனை பற்றி கவலை பண்ணுறாரு, மேடையில் யார் ஸ்டேஜில் யார் இருந்தாலும் சரி அப்படியே மைக்கை பிடிச்சினா அவன் இவனு மனசில் பட்டதை ஓப்பனாக பேசுகிற ஆள். அதே மாதிரி சினிமாவிலையும் சரி, அவர் சினிமாவிலும் ஷூட்டிங்லேயும் சரி ஒரு தனி மன்சூர் அலிகானா ஒரு தனி இடம். இன்றைக்கி வரையும் கேப்டன் பிரபாகரன் வந்து இது பிறகு 90களில் வந்த படம் அது. அன்னையிலேருந்து இன்றைக்கி வரையும் மன்சூர் அலிகான் ஒரு நடிகனாக இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ இருக்கிற இளைஞர்கள் கூட சரிசமமாக நடிக்கிறாரு பண்ணுறாருன்னா அது ஒரு கெத்து தான் அவருக்கு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி அரசியலும் கூட எந்த கட்சி வேணால், சீமான் கட்சியில் இருந்தார், அங்கேயும் பிடிக்கல, தனியாக வந்துட்டார். தனியாக நான் சுயேட்சா நிற்கிறேன்னு சொல்லி வேலூரில் போய் நின்று சைக்கிள் அதுன்னு அதுக்குள்ளே ஏதோ பிரச்சனை வந்தது, அது ஜூஸில் ஏதோ கலந்து கொடுத்துட்டாங்க, இவருக்கு ஏதோ பிரச்சனை வந்ததுன்னு அங்கேயே வந்து தனியாக நின்று வந்துட்டார். ஆனால் ஜெயிச்சாரோ தோத்தாரோ அது முக்கியம் இல்லை, தனியாக வந்து நிற்கிறார்ல ஒரு மனுஷன். ஒரு அரசாங்கம் எது இப்போது இந்த அரசாங்கம் சரியில்லை, இந்த அரசாங்கத்தை நோக்கி நான் கேள்வி கேட்பேன் அப்படின்னு ஒரு அந்த கெட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்ஸே போதும் அவருக்கு. அந்த கட்ஸோடு வந்து நிற்கிறாருன்னா அது ஒரு கெத்து. அப்படியாப்பட்ட கட்ஸு மனிதனுக்கு இப்படியாப்பட்ட புள்ள வந்து கடைசியில் கஞ்சா வழக்கில் கைது பண்ணது தான் பெரிய கால கொடுமை. அப்பா வந்து உங்களுக்கு எவ்வளோ பெரிய பேர் வாங்கி கொடுத்துருக்காரு.
நீங்கள் போயிட்டு ஆனால் அந்த காலேஜ் பசங்களை சீரழித்து இந்த படத்தில் வர மாதிரியே அப்பா பேர் இப்படி கெடுத்துட்டீங்களே. அவர் படத்துலலாம் வந்து வில்லத்தனம் பண்ணி அதுக்கப்புறம் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெஸ்ட் ரோல் பண்ணுறாரு, நல்ல ரோல் பண்ணுறாரு. கஞ்சா விற்கக்கூடாது, சாராயம் குடிக்கக்கூடாது, உடல்நல கேடு இப்படின்னு மைக்கை பிடிச்சி பேசின மனுஷன் கடைசியில் பார்த்தீங்கன்னா கஞ்சா வழக்கில் ஒரு பையன் கைதுன்னு சொல்லி இன்றைக்கி எல்லா டிவி பேப்பர் எல்லாத்துலேயுமே ஒரு நியூஸ் தான். என்ன பண்ணுறது, மன்சூர் அலிகானுக்கு வந்த சோதனை. அதான் வந்து எப்போது சப்போஸ் பையன் வந்து நல்ல பேர் வாங்கி தரலாம் கூட கெட்ட பேர் வாங்கி கொடுக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பையன் கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டான். மன்சூர் அலிகான் சார், தயவு செஞ்சு பசங்களை பாருங்கள். இப்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, பையனை கூப்பிடுங்க, இந்த வயசு பையன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான், பையன் கூட பேசுங்க, பேசி வந்து ரெண்டு பேரும் வந்து கலந்து என்னமா இது தப்பு இது ரைட்டு அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிற வயசு இது. அதை புரிய வச்சாதான் இந்த அடுத்த தலைமுறை வந்து ஓரளவுக்காவது ஒரு நியாயமான நேர்மையான தலைமுறையாக உருவாகும். இதை வந்து நம்ம பெற்றவங்க தான் கண்காணிக்கணும், பார்க்கணும். அலிகான் tughlaq வந்து கஞ்சா வழக்கில் கைது பண்ணார். ஜாமீனில் வருவார், வந்து திருந்தனா சரி.